சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களின் ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு ஏதுவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்து நடைபெறக்கூடிய தேர்விற்கான எண்பதாயிரம் வினா விடைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இலவசமாக ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக ஒரு வாய்ப்பை நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபர் ஆனது நவம்பர் ஒன்று இன்றுல இருந்து நவம்பர் பதினைந்து வரைக்கும், சரி, நவம்பர் ஒண்ணுல இருந்து நவம்பர் பதினைந்து வரைக்கும் குறிப்பிட்ட காலத்துல தான் நம்ம இந்த ஆஃபர் ஆனது உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். அதுல குறிப்பாக டிஆர்பி அடுத்து நடத்தக்கூடிய தேர்வு சொல்லி பார்த்தீங்கன்னா beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அதனை தொடர்ந்து UGTRB, ஸோ அடுத்து நடைபெறக்கூடிய PGTRB, இந்த பிஜிடிஆர்பியில் என்னால் சரியாக பயன்படுத்திக்கிற முடியலைன்னு சொல்லி பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், அடுத்து UGTRB, அடுத்து இப்பொழுது அறிவித்திருக்கக்கூடிய டெட் எக்ஸாம். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி கண்டக்ட் பண்ணக்கூடிய தேர்வு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். பிஇஓ எக்ஸாம் இருக்கும், UGTRB இருக்கும், டெட் எக்ஸாம் நவம்பர்ல உங்களுக்கு முடிய போகுது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தேர்வுக்கு நீங்க பயன்படுத்திக்கணும். நான் பிஜிக்கு படிக்கிறேன், யூஜிக்கு படிக்கிறேங்கிறவங்க ஒரே இடத்துல இதற்கு தேவையான கொஸ்டின்ஸ் பேங்க், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா one line material, one liner questions, so இதற்கு தேவையான மெட்டீரியல், ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்து ஒரே இடத்துல, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லைஃப் டைமாக இதை யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு ஆஃபரை, ஒரு அருமையான ஒரு கோர்ஸை சுபிக்குழுவானது உருவாக்கி கொடுக்குது. இது முழுக்க முழுக்க சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு ஒரு ஆஃபர் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அருமையான கோர்ஸோட இன்னைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பு என்பது நான் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணுங்கிறது. அதுல குறிப்பாக தற்பொழுது நடத்தக்கூடிய தேர்வு, இந்த நவம்பர்ல நோட்டிபிகேஷன் வரக்கூடிய தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா பிஇஓ எக்ஸாம், அதே மாதிரி UGTRB. ஸோ ரெண்டு எக்ஸாமும் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர்ல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தேர்வை நம்ம எளிமையாக பயன்படுத்திக்கணும். ஸோ அடுத்து நவம்பர் பதினைந்து பதினாறுல நடைபெறக்கூடிய டெட் எக்ஸாம். ஸோ இதை எல்லாத்தையுமே ஒரே இடத்துல ஒரு எண்பதாயிரம் கொஸ்டின்ஸ் வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அந்த இடமானது சுபி லெஜெண்டரி எஜுகேஷன், சரிங்களா? சுபி legendary education சொல்ல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். முழுக்க முழுக்க ஃப்ரீ வெர்ஷனாக சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியருக்காக நம்ம கொடுத்துருக்கோம். இதில் அந்த ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸுக்கான அமௌண்ட்டு. ஏன்னா ஆப்ஸ் நம்ம வெளியே இருந்து பர்ச்சேஸ் பண்ணி தான் நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். அதனால அந்த ஆப்ஸுக்கான அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஷின் பேங்க், அதற்கான ஒன்லைன் ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா, ஒன்லைனர் ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அதுக்கடுத்து சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல், இந்த கொஸ்டின் பேங்க் பிஇஓ எக்ஸாமுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், சரிங்களா. இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு ஐம்பத்தி ஐந்தாயிரம் கொஸ்டின்ஸ், அதுக்கடுத்து நீங்க படிக்க வேண்டிய ஒன்லைனர், அதுக்கடுத்து சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல், இது ஃபுல்லா அந்த மொபைல் ஆப்ஸ்ல உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். நான் பிஇஓ எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்றேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் ஒன்லைனரை குறித்த தெளிவான ஒரு வீடியோ அடுத்து உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், கொடுத்துறேன். ஸோ இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ண போதும். எல்லாமே யூஜி பிஜி ஸ்டாண்டர்ட் புக்கில் இருந்து எடுத்திருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பிக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்றேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த பிஇஓவோட நீங்க யூஜியும் பயன்படுத்திக்கலாம், பிஜியும் பயன்படுத்திக்கலாம், டெட் எக்ஸாம் எல்லாமே அந்த ஃபோல்டர்ல இருக்கும். உங்களுக்கு என்ன எக்ஸாம் தேவையோ அதை நீங்க பயன்படுத்தலாம். ஏன்னா ஒரு ஆசிரியர் பிஇஓ பயன்படுத்துவார், யூஜியும் படிப்பார், பிஜிக்கும் அடுத்து படிக்கிறாருன்னா எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்திக்கணுங்கிறதுக்கான கான்செப்டோட தான் இந்த கோர்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். யூஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நான்கு சப்ஜெக்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். ஒன்று தமிழ் பாடத்திற்கு கொடுக்குறோம். ஸோ தமிழை தொடர்ந்து இங்கிலீஷுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இங்கிலீஷை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஹிஸ்ட்ரியை தொடர்ந்து ஜியாகிரபி, சரிங்களா. ஸோ இது UGTRB. இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா, இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும். ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு தேவையான ஒன்லைனராக இருக்கட்டும். ஸோ இதற்கு தேவையான கொஷின் பேங்க்கு, ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கும். ஸோ இதை அப்படியே இந்த காலங்களில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
பிஜியை பொறுத்த வரைக்கும் இதே ப்ராசஸ் தான். டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன், பேப்பர் டூக்கான கொஸ்டின்ஸ். ஸோ இது ஃபுல்லாமே தனித்தனி ஃபோல்டராக trb beo exam சொல்லி அது சம்பந்தமான கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே. பிஇஓங்கும் போது டோட்டலாக உங்களுக்கு எட்டு யூனிட். இதனை குறித்த தெளிவான வீடியோ இன்று மாலை இல்லை நாளை காலையில் உங்களுக்கு கொடுத்துறேன். அதே மாதிரி யூஜிடிஆர்பிக்கான இந்த மேஜர், பிஜிடிஆர்பிக்கான இந்த மேஜர், டெட் எக்ஸாம், ஸோ எல்லாத்தையுமே ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதனுடைய ஸ்பெஷாலிட்டி ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும், சரிங்களா, இது ஒரு குறிப்பிட்ட காலம் கிடையாது, உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் கடைசி வரை நீங்கள் என்ன செய்யலாம், இந்த கொஸ்டினை பயன்படுத்திக்கலாம். இதுதான், சரிங்களா. நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், யூஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், பிஇஓக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்னா எல்லாமே இதுக்குள்ளே இருக்கக்கூடியது தான். அப்போ இதை ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே அடுத்து வரக்கூடிய தேர்வை நீங்கள் சிறந்த முறையில் எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வழிமுறையாக இதை உருவாக்கியிருக்கோம். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து எக்ஸாம் எப்பங்கிறது, என்ன எக்ஸாம்ங்கிறதும் தெரியாது. அப்படிங்கிற இந்த காலகட்டங்கள்ல இருக்கக்கூடியதை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கணும். தங்களை சிறந்த முறையில தயாராகுவதற்கு சுபிக்குழு ஒரு களமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் எல்லாத்தையுமே தொகுத்து, அதுவும் ஃப்ரீயா வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸுக்கு மட்டும் பேமெண்ட் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணி லைஃப் டைம் வரைக்கும் இதை டோட்டலாக யூஸ் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அடுத்து எப்படி பயன்படுத்தணுங்கிற வாய்ப்பை நம்ம தொடர்ச்சியாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அடுத்து வீடியோ கொடுப்போம். ஸோ அந்த வீடியோவை முழுமையாக பயன்படுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் பணிக்கு செல்லணுங்கக்கூடியவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டுமே இந்த ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பயன்படுத்தி அரசு பணியை உருவாக்கிக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு அடுத்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பயன்படுத்துங்க. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சுபிக்குழுவானது உங்களுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பயணித்து அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.